ஐந்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கிற பிரகாரமாக, உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினவனுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியால். சிதறப்பட்ட எலும்புகள் என்று நாம் சொல்லும் பொழுது அல்லது வாசிக்கும் பொழுது நமக்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 5வது வசனம் நினைப்பூட்டுகிறது. பள்ளத்தாக்குக்கு போ. பள்ளத்தாக்கு என்று சொன்னாலே அது எலும்புகளினால், மனிதனுடைய சடலங்களினால், யுத்தத்திலே மரித்தவர்களை தூக்கி எறியப்பட்ட சடலங்களினால் நிரப்பப்பட்ட இடம் பள்ளத்தாக்கு. அகால பள்ளத்தாக்கு. அதில் ஒரு மனிதனை போக முடியாது, அங்க வேலையும் அல்ல. இஸ்ரவேல் தேசத்துல சுற்றில் இருக்கிற பள்ளத்தாக்குகளிலும் அவர்கள் பார்க்கும் போதெல்லாம் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த ஜெயத்தையும் அவர்கள் மூலமாய் சத்துருவை மடங்கடித்ததையும் அவர்களுடைய சத்துருக்கள் எலும்புகளாய் சிதறி கிடக்கிறதையும் காணலாம். ஒரு காலங்களில் அவர்கள் யுத்தம் என்றால் பயம். இஸ்ரவேல் புத்திரர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது யுத்த பழக்கம் கிடையாது. செங்கச்சூளையில் செங்கலை சுமந்து கீரைகளை அவித்து சாப்பிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை மாத்திரம் சாப்பிட்டு சில நாட்களில் யுத்தம் என்றாலே பயம், யுத்தம் என்றாலே கலக்கம், ஓடுவார்கள். பலன் இல்லை, தலைவன் இல்லை, யுத்த வீரன் இல்லை. 400 வருஷம், 4 தலைமுறை ஸ்தோத்திரம், இராணுவ அந்த அமைப்பு இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து எடுபட்டு போயிற்று. ஒருவனுக்கும் ஒரு பட்டயத்தை பிடிக்க தெரியாது. அவர்கள் சுமந்ததெல்லாம் மண்வெட்டியும் கூடையும் தான். ஆனால் ஒரு நாளில் கர்த்தர் அவர்கள் சுற்றிலும் இருக்கிற பள்ளத்தாக்கிலே வந்து பார்த்த பொழுது தேவன் அவர்களுடைய சகல சத்துருக்களையும் எலும்புகளினால் சிதறடிக்க பண்ணினார். அவர்கள் எலும்புகளை பார்க்கும் போதெல்லாம் கர்த்தர் தனக்கு கொடுத்த ரட்சிப்பையும் ஜெயத்தையே அவர் கண்டு கர்த்தரை துதித்தார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எலும்பு என்று சொன்னால் ஸ்ட்ரெங்த், பலம் என்று அர்த்தம். எலும்பு என்றால் ஸ்ட்ரெங்த், பலம். அவர்களுடைய எதிராளிகளுடைய பலம் ஓங்கி இருந்தது.
கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சத்தமுடையவர்களாய் இருந்தார்கள். பெலிஸ்தியர்கள் அவ்வப்போது வருவார்கள், மீதியானர்கள் அவ்வப்போது வருவார்கள், அமலேக்கியர்கள் அவ்வப்போது வருவார்கள். அமலேக்கியர்களும் மீதியானர்களும் இஸ்ரவேலில் நாட்டை விட்டு தூரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருப்பார்கள். வெள்ளாமை எவ்வளவாய் வளர்ந்து கொண்டிருக்கிறது, மிருக ஜீவன்கள் எவ்வளவாய் இருக்கிறது. தங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் பலத்தை வைத்து அவர்கள் புசிப்பதற்கும் ஆகாரத்திற்கும் பிள்ளைகளுக்கும் வைத்திருக்கிற வெள்ளாமையை அவர்கள், ஸ்தோத்திர வேதம் சொல்லுகிறது, வெட்டுக்கிளியை போல வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். நியாயாதிபதி புஸ்தகம் 6வது அதிகாரத்துல வெட்டுக்கிளிகளை போல வருவார்கள், திரளாய் வருவார்கள். இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு யுத்தம் பண்ணுவதற்கு பலன் இல்லை, ஞானம் இல்லை, பழக்கம் இல்லை, பயந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சமயம் வந்த பொழுது கர்த்தர் வெட்டுக்கிளி போல வந்தவர்களை எலும்புகளாய் கர்த்தர் மாற்றினார். உலர்ந்து போன எலும்புகள், உலர்ந்து போன எலும்புகள் சிதற பண்ணினார். ஒரு இராணுவம், எதிராளிகளுடைய இராணுவத்தினுடைய ஒரு இராணுவத்தினுடைய எலும்பு ஒருவனிடத்திலும் இல்லை. கால் தனியா, கை தனியா, எலும்பு ஒவ்வொன்றும் சிதறும்படி கர்த்தர் பண்ணினார். நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருனுடைய எலும்புகளை கர்த்தர் சிதறடிக்க பண்ணுவார், சிதறடிக்க பண்ணுவார். இன்றைக்கு எதெல்லாம் உங்களுக்கு பலமாய் தோன்றுதோ, எதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு உங்களை விட சக்திக்கு மிஞ்சினது இருக்குதோ, மனுஷனுடைய சத்தமா இருக்கலாம், அதிகாரமா இருக்கலாம், ஸ்தோத்திரம் வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், ஸ்தோத்திரம் பொருளாதாரமா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், ஆவிக்குரிய போராட்டமா இருக்கலாம், அயலகத்தார் இருக்கலாம், நெய்பர்ஸா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் இந்த நாட்களில் பலமுள்ளவர்களாய் இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும் பொழுது அவர்களுடைய எலும்புகளை கர்த்தர் சிதறடிக்க பண்ணுவார். இரண்டாவது பகுதி, ஐந்தாவது வசனம் இரண்டாவது பகுதி, பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். இப்பொழுது இஸ்ரவேல் என்று பெயர் காட்டாலே பயம் வந்தது. ஏனென்றால் அவர்கள் குறித்தல்ல, அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற யுத்த வீரனாகிய சர்வ சேனாதிபதியாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற கர்த்தர் சேனை அதிபதி, சேனைக்கு அதிபன். ஒரு ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆகையால் எந்த இடங்களிலெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர்கள், தேவனுடைய ஜனங்கள், எப்போதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் பயந்தார்களோ அதே இடத்தில் அவர்கள் நிமித்தமாய் பயப்படுவதற்கு ஒரு முகாந்திரமும் இல்லை. ஆனாலும் ஒரு பயத்தை நம்முடைய எதிராளிகளுக்கு மத்தியிலே கர்த்தர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பயத்துக்கே பயம் கொடுக்கிறவர்கள் இந்த உலகத்துல ஒரே ஒரு கூட்டம் தான் உண்டு. அவர்கள்தான் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை சேனை அதிபதியாய் கொண்டிருக்கிறவர்கள்.
ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே தமது ஜனங்களுக்கு கொடுத்த ஜெயத்தின்படி உங்களுக்கு தருவாராக. சத்துருக்களை காய்ந்து போன, ஒருவரும் மதிக்காத, துர்நாற்றமுள்ள, ஒருவரும் ஏறிட்டு பார்க்காத எலும்புகளாய் சிதறடிக்க பண்ணுவாராக. நீங்க பயந்த இடத்துல உங்களுடைய சத்துருக்களை பயப்படும்படி உங்களை நிறுத்துவாராக. ஆறாவது வசனம் சொல்லுகிறது, இப்படியாக, இதே போல இப்படியாக சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நமக்கு எங்க இருந்து ரட்சிப்பு வரும்? கர்த்தருடைய பர்வதத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு வரும். கிழக்கிலிருந்து இல்ல, மேற்கிலும் இல்ல, வட பர்வதமாகிய சீயோனிலிருந்து கர்த்தர் நமக்கு ரட்சிப்பை கொண்டு வர வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். கர்த்தர் தமது பிள்ளைகளுக்கு ஒரு காலத்துல, பழைய ஏற்பாட்டு காலத்துல செய்த அதே தேவன் இன்றும் அவர் கோழையாக அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல இராமல் அவர் வல்லமை பொருந்திய ராஜாத ராஜாவாய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படிப்பட்ட நன்மைகளை நமக்கு செய்வாராக, பலப்படுத்துவாராக, தாங்குவாராக. சகல நன்மையினால் நிரப்பி நமக்கு களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி கர்த்தர் கிரிகளை நடப்பிப்பாராக. கர்த்தர்.